உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் Bavani Sanmugam, யாழ்ப்பாணத்திலிருந்து. நான் நலமாக இருக்கின்றேன், நீங்களும் நலமாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இன்றைக்கு இந்த காணொலியில் நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கின்றேன். தமிழ் மக்களே எப்பவும் வந்து எதிர்மறையான சிந்தனைகளை ஆய்ந்து ஆய்வு செய்கிறவர்களாகவும் ஆய்ந்து கதைத்து ரசித்து ருசித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களாகவும் இருக்கிறோம். அவைகள் வந்து எப்பவும் அந்த நல்ல பக்கங்களை ஒரு வாழ்த்துறதோ போற்றுறதோ அல்லது அதை மேன்மைப்படுத்துறதோ அப்படி எதுவுமே இல்லை. எப்பவும் வந்து ஒரு அசிங்கமான பக்கத்தையே ஆய்ந்து கொண்டிருப்பினோம். மரத்தில் போய் ஆய்ந்து ஆய்ந்து கொண்டு வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிற மாதிரி இப்படியான அந்த பக்கத்தை இவைகள் ஆய்வு செய்கிறதாலேயும் மீண்டு கொண்டிருக்கிறதாலேயும் தான் தமிழன் என்ற இனத்துக்கே ஒரு விடிவு காலம் இல்லாமல் எப்பவும் நாங்கள் ஒரு பிரச்சனைக்குரிய ஆட்களாக இருக்கிறதாக நான் கருதுகின்றேன். உண்மையிலேயே நாங்கள் என்ன சந்தோஷமாக வாழ்கிறோம்? இங்கே இருந்தாலும் பிரச்சனை, வெளிநாட்டுக்கு போனாலும் பிரச்சனை, இங்கே இருந்தாலும் வேலை இல்லா பிரச்சனை, வெளிநாட்டுக்கு போனால் வேலை இல்லா பிரச்சனை, அப்படி வேலை இருந்தால் அதிகமாக கஷ்டப்படுற மாதிரியான பிரச்சனை. இப்படியே இந்த தமிழன் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து கட்டியமைக்க முடியாமல் இப்படி இந்த எதிர்மறையான சக்திகளை, இப்போ அமானுஷ சக்திகளை பரப்பி கொண்டிருக்கிற மனிதர்களால் தான் இந்த தமிழினம் அடிவாங்கி அடிவாங்கி எழும்ப முடியாமல் வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்குதோ என்ற ஒரு எண்ணம் எனக்கு தோன்றுகின்றது. இப்போ உதாரணத்துக்கு தெய்வ சக்தி என்ற ஒரு பக்கம் இருக்கும் என்று சொன்னால் அந்த தெய்வத்தை விழுத்துகின்ற தீய சக்தி ஒன்று இருக்கும். அப்போ இந்த தீய சக்திகளின் எண்ணமும் சிந்தனைகளும் இன்றைக்கு வந்து மேலோங்கி இருக்கிறது காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ வெளியிலே ஒரு அளவில் போயிட்டு வந்தால் கூட வீட்டை வர தலையடிக்கிற அளவுக்கு தான் இன்றைய காலநிலைகளும் மக்களுடைய குழப்படிகளும் மக்களுடைய செயற்பாடுகளும் இருக்கின்றது. அது எப்படி எங்கட தமிழ் மக்கள் மட்டுமே இப்படி இருக்கிறார்கள் என்பது ஒரு வேதனை அளிக்கிற ஒரு விடயமாக இருக்கின்றது. தேவையில்லாத விஷயங்களை தான் அந்த தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து முன்னால் வைக்கணும். நல்ல விஷயங்களை வந்து எடுத்துக்கொண்டு போகிறதுக்கு சமூக வலைத்தளங்கள் கூட ஒத்துழைப்பு கொடுக்குறீல்ல. நீங்கள் யார் ஒரு கெட்ட விஷயத்தை பேசுகிறீங்க பேச விரும்புகின்றீர்களோ அதை எடுத்து செல்கின்றது. எனக்கு புரியலை இந்த உலகம் எதை எதிர்பார்க்கிறது என்று சொ என்று சொல்லி என்ன என்னென்று இல்லை எனக்கு விளங்கையில். உங்களுக்கு யாராவது விளங்கி இருந்தால் தெரிஞ்சு கொண்டால் உங்களுக்கு ஏன் தமிழாக்களுக்கு மட்டும் இப்படி ஒரு நிலைமை, இப்போ ஒரு சிறிய இனமாக இருக்கிறதால அவர்களுக்கு அப்படி ஒரு நிலைமையா, இப்போ எல்லோருடைய இந்த உலகத்தார் எல்லோருடைய கண்ணும் எங்கள் மேல் வைக்கப்பட்டிருக்கிறதா என்றதெல்லாம் ஒரு யோசனையாக தான் இருக்குது. இப்போ இப்போ தமிழாக்கள் என்ற இந்த தமிழ் இனம், தமிழ் தேசியம் இல்லை தமிழன் என்ற ஒரு தூய்மையான ஒரு ஒழுக்கம் கட்டுப்பாட்டோட வாழ்கிற ஒரு இனம் இல்லாமல் சிதறடிக்கப்படணும் என்று சொல்லி யாராவது இந்த உலகத்தில் ஏன் எங்களோட இருக்கிறவே கூட எவ்வளோ பேர் அப்படியான ஒரு மனநிலையோடு இன்றைக்கு சுதந்திரமாக பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கருத்து சுதந்திரம் அவர்களுடையது, அவர் பேசினோம். அப்போ அவர்கள் கூட இப்படியான ஒரு மனிதர்கள் இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு தேசிய தலைவர் மாதிரி ஒரு மனிதன் இருக்கக்கூடாது. அவர் வந்து ஒழுக்கத்தில் அவர் தனி மனித ஒழுக்கத்தில் அவரை இங்கே யாரும் விரல் நீட்டி சொல்ல முடியாது. அப்போ அந்த தனி மனித ஒழுக்கத்தோடு ஒரு ஆட்கள் இருக்கக்கூடாதுன்ற விஷயத்தை வச்சு இந்த தமிழ் மக்கள் குறிவைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கென்று ஒரு தனி மனித ஒழுக்கம், கட்டுப்பாடு, தூய்மை, நேர்மை ஒன்றுமே இருக்கக்கூடாது. அந்த பக்கத்தை அவர்களை விழுத்தோணுமென்றது தான் எனக்கு தெரிந்த என்னுடைய அனுபவத்தின் என்னுடைய வயதின் அனுபவத்தினூடாக நான் கண்டது அதுதான். அதை விட நான் வேறு எதையுமே காணையில். ஒரு ஒரு நல்ல வளரக்கூடிய ஒரு பிள்ளை இல்லை வளரக்கூடிய ஒரு பையன் வளர்த்து கொண்டு போய் நாங்கள் மேலே விட வேணும் என்ற ஒரு பக்கம் இங்கே யாருக்குமே இருக்கல. அந்த வளரக்கூடிய பிள்ளையை விழுத்த வேண்டும் என்ற பக்கம்தான் இருந்தது. ஏன் தமிழாக்கள் இப்படி? அப்போ தமிழன் என்ற அந்த தூய்மையான பக்கத்தில் வாழ்ந்துருக்கிற அந்த தமிழன் விழுவான் என்று சொல்லி சொன்னால் உலகம் விழாதா? அது அசுத்தத்தால் தான் இந்த உலகம் கட்டியமைக்கப்படணுமா? ஒரு ஒழுக்கமற்ற, இப்போ நீங்கள் அசுத்தம் என்று சொன்னால் வேறு மாதிரி கொண்டு போடுவீங்கள். ஒரு ஒழுக்கமற்ற ஒரு மனித குலமாகத்தான் இந்த உலகம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று எதிர்பார்க்கிற மாதிரி தான் தெரிகின்றது. இப்போ தமிழன் என்ற ஒரு இனம் விழும் என்று சொல்லி சொன்னால், அந்த அப்படியான ஒருத்தர் இந்த இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னால் இஸ்ரேல் என்ற ஒரு அந்த இனமும் வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் இப்போ எல்லோரும் பார்க்குறது ஒரு பக்கத்தை தான், இரண்டு பக்கங்கள் பார்க்க வேண்டும். இப்போ முருகன் என்றவருக்கு வந்து வள்ளி தெய்வானை, நீங்கள் சொல்கிற மாதிரி முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி என்று வச்சுக்கொள்ளுவோம். இப்போ முருகன் வந்து வள்ளியையும் தெய்வானையும் சமனாக நடத்தினால்தான் அவர் முருகன், அவர் இந்த உலகத்தை ஆளக்கூடியவர். அப்படி ஏற்றத்தாழ்வாக அவர் நடத்துவாருன்னு சொன்னால் அவர் இந்த உலகத்தை ஆள்ற தத்துவம் கிடையாது. அப்போ அதே போல் யூதர்களுக்கென்று ஒரு இடம் இந்த உலகத்தில் இருக்குன்னு சொல்லி சொன்னால் தமிழர்களுக்கும் இருக்குது. அப்போ தமிழருக்குள்ளேயே இப்படியான பல கோணப்பட்ட தமிழர்கள் இருக்கிறது, அது ஒன்றும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை, அப்படி இருக்கும். ஏனென்றால் ஆதியிலே அவர்கள் பல்வேறு இன குழுக்களுக்குள்ள இருந்து வந்த வந்து திருமணங்கள் செய்த டிஎன்ஏ வந்து அப்படி இருக்கும். ஆனால் ஒரு சிலராவது இந்த ஒழுக்கம் என்ற நெறியில் இருப்பார்கள். அப்போ அவர்களை விழுத்துறதையே இன்றைக்கு வந்து அந்த கலப்பான டிஎன்ஏ உடைய அந்த டிஎன்ஏ வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறத நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. அப்போ இவை வந்து புரிஞ்சு கொள்ளினம் இல்லை. யூதர்கள் என்ற ஒரு இனம் இந்த உலகத்தில் வெல்லத்தான் வேணும் என்று சொல்லி சொன்னால் தமிழன் என்ற ஒரு இனமும் இங்கே இருக்கத்தான் வேணும். அந்த முருகன் மாதிரியான ஒழுக்கங்கட்டுப்பாடோட நெறி நன்னெறியோட வாழுகின்ற ஒரு ஒரு மனிதனாவது இந்த ஈழமண்ணில் இருக்கத்தான் வேணும். அப்போ அவனை விழுத்துறதுக்கான முயற்சியில தான் இன்றைக்கு எல்லோரும் வேலை செய்து கொண்டிருக்கணும், எல்லோரும் வேலை செய்தும் விட்டார்கள். அப்போ என்னதான் இவ புரிஞ்சு வச்சிருக்கணும் இந்த உலகத்தை பற்றியோ அல்லது இந்த வரலாறுகளை பற்றியோ என்னதான் புரிஞ்சு வச்சிருக்கிறோம். இப்போ ஒரு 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 விஷயத்தை வந்து நாங்கள் சமாதானப்படுத்தி சரிப்படுத்த முடியாத இடத்துல தான் அது அடிதடியாக வருது. அப்போ அந்த அடிதடியும் வந்து எப்பவும் அது நீடிக்கிற ஒரு விஷயம் இல்லை, அது ஒரு இடத்துல போய் முடியத்தான் வேணும். அப்போ அப்படித்தான் இந்த போராட்டங்கள் வந்தது. அப்போ தனியாக ஒரு ஆள் மட்டும் அடிக்கிற இல்லை யாருக்கும்.
பிரச்சனைகள் ஒரு ஆளில் இருந்தால் அவர் தனி ஒரு ஆள் பிரச்சனை கொடுக்குறாரு, இன்னொரு பக்கம் பிரச்சனை கொடுக்குறதுக்கு தீண்டி இருப்பார்கள் இல்லை சீண்டி இருப்பார்கள். அப்படித்தான் இந்த பிரச்சனைகள் வருது. அப்போ எப்பவும் வந்து இந்த எல்லோரும் வந்து ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னால் ஒரு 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 பக்கத்தை போட்டுடுறது. அப்போ அதில் ரெண்டு பக்கம் இருக்குன்றதை பார்க்க வேணும். என்னதான் தமிழ் மக்கள் தமிழ் மக்களே இன்றைக்கு வந்து தமிழ் மக்களே என்னதான் சொல்லுகின்றார்கள்ன்றது தெரியாமல் தான் இருக்குது. இப்படியான தமிழ் மக்களை, தமிழர்களை, வெளியில் வந்து பேசக்கூடியவர்களை, அப்போ வெளியில் வந்து பொதுவாக மக்களுக்கு அறிவு சொல்லி கொடுக்கக்கூடியவர்களை யார் வழி நடத்துகிறார்கள்ன்றது கூட யாருக்குமே தெரியாமல் தான் இருக்குது. இன்றைக்கு இந்த உலகத்தில் என்ன நடக்குதுன்று கூட யாருக்குமே தெரியாமல் இருக்குது. யாரும் இயக்குகிறார்கள், எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதில் வந்து நாங்கள் அமைதியாக இருக்கிறது மேன்மையானது. ஆனால் அமைதியாக இருக்க விடாமல் அரசியல் அறிவற்றவர்கள் என்று பேசிக்கொண்டிருக்கிற மந்தைகளும் எங்களோட இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களுடைய நோக்கம் வந்து யாரும் அமைதியாக இருந்துட்டால் இந்த உலகத்தில் மாற்றம் ஒன்று வந்துடுமென்னு சொல்லி. உண்மையிலேயே அமைதி தான் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்போ இப்படியே அலம்பிக் கொண்டிருந்து அந்த அலம்பலினூடாக அடிதடிகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தால் மாற்றம் வரா. அது எப்பவும் ஒரு கலகமாகவே அந்த நாரதர் வந்து கலகம் ஏற்படுத்துகிற மாதிரியே இருக்கும். அப்போ அவைகளின் பக்கம் வந்து அதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறதால தான் மற்றவைய அரசியல் அறிவற்றவர்கள் என்று சீண்டி கொண்டிருக்கணும். அரசியல்ண்டா என்ன? எங்கே எங்கே இருந்து வாரது மனிதனுக்கு? அரசியல்ன்றது எங்கே இருந்து வரணும்? ஞானம்ன்றது எனக்குள்ளே இருந்தால் வரணும். வெளியில இருந்து எனக்கு யாரும் ஞானத்தை தர முடியாது. அந்த ஞானம் எனக்குள்ளே வேலை செய்யணும்னு சொன்னால் நான் ஒழுக்க நெறியில் வாழத்தான் வேணும். ஒழுக்கம் தவறினால் அந்த ஞானம் எனக்குள்ளே வேலை செய்யாது. வெளியில் இருந்து யாரும் எங்களுக்கு தர முடியாது. நான் தான் அதை உருவாக்க வேணும். அப்போ இது ஒரு தமிழனுக்குரிய ஒரு நெறி அது. அப்போ ஏன் தான் இப்படி கதைச்சு கொண்டிருக்கிறோம்? அது வெளிநாடுகளில் இருந்து கதைக்கணும். இங்கே நாங்கள் நாட்டில் இருக்கிறோம். யாரும் இப்போ நாங்கள் பப்ளிக்கான பப்ளிக்கை வந்து நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. ஏன் நீங்கள் பண்ணுறீங்கள்? நல்ல கருத்துக்களை சொல்லுங்க. இப்போ வந்து குப்பையை கிளறி கொண்டு குப்பையை கிளறி கொண்டு நாங்கள் இந்த குப்பையை கிளறினா தான் ஏதோ கண்டுபிடிப்போம்னு சொல்லி சொன்னால் எவ்வளவு குப்பை இருக்குது, ஒவ்வொரு இனத்துக்கும் எவ்வளவு குப்பை இந்த நா உலகத்தில் இருக்குது. அது எல்லாத்தையும் கிளறி எல்லாரும் கொட்டி கொண்டிருங்கோ, பணம் வரும். இன்றைக்கு எத்தனையோ நாடுகள் அடிபட்டு பிடிபட்டு வளர்ச்சி அடைஞ்சு இன்றைக்கு தங்களோட நாட்டில் செத்த வீடு நடக்கிறதையே வெளியில் காட்டாமல் வச்சு கொண்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இது நாங்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பார்க்கணும்னு போனால் இப்போவும் குப்பை கிளறாக்கள்ன்ற செய்திகள் தான் முன்னுக்கு வருது. இதை எப்படி இவர்கள் புரிஞ்சு கொண்டு தங்களை மாற்றிக்கொண்டு ஒரு நல்ல ஆசிரியர்களாக மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க போகிறார்களோ எனக்கு தெரியாது. எத்தனையோ பேர் ஆசிரியர்களாகவும் இருந்திருப்பார்கள். ஆனால் அன்றைக்கு மாணவர்களை விட குழப்படி செய்கிற ஆசிரியர்களை தான் காணக்கூடியதாக இருக்குது. உண்மையிலேயே மிகவும் ஒரு பொறுக்க முடியாத ஒரு நிலையாக இருக்குது. வாடா போடா நாயே பேயண்டு எங்களுக்கும் பேச தெரியும். ஆனால் பேசுகிறதுக்கு பேசக்கூடாதுன்றதுக்காக பேசாமல் விட்டுருக்கு. இல்லாட்டிக்கு தெரியும் தானே, குழாயடி சண்டையாக தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.